வாழ்க நலத்துடன். அந்த காலத்தில் வந்து நம்ம பாட்டி தாத்தா சித்தி சித்தப்பா மாமா அத்தை யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலோ இல்லை நம்ம அவங்க வீட்டுக்கு போனாலோ வந்து ஏதாவது பலகாரங்களை தான் மோஸ்ட்லி செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைனா வந்து வரப்பே வந்து பலகாரம் ஏதாவது செஞ்சு கொண்டு வருவாங்க. அது வந்து நம்ம வந்து அது அவ்வளோ சந்தோஷம் கொடுக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு 18 19 ஹிட்ஸில் வந்து இருக்கீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். ஸோ இப்போ சமீப காலமாக வந்து அது எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குங்க. நம்ம ஏதாவது யாராவது வீட்டுக்கு போகிறோமா அப்படின்னா டக்குன்னு வந்து நம்ம கடையில் வாங்கி தான் போகிறோம் ஸ்நாக்ஸு. ஆனால் வந்து அதவே வந்து உங்களுக்கு ஏதாவது சிம்பிள் டிஷ் என்ன தெரியுதோ அதை வந்து நீங்கள் சிம்பிளாக வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கனாலே வந்து கண்டிப்பாக அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்க. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறப்ப எனக்கு தெரிஞ்ச சிமிலி, சோள உருண்டை, அதுக்கப்புறம் வந்து கடல உருண்டைலாம் செஞ்சு எடுத்துகிட்டு போனேங்க. உண்மையிலே வந்து எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்கங்க. தாராளமாக எல்லாருக்கும் நிறந்து வந்துச்சு. இன்னொன்று மெயின் என்னென்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த மாதிரி டிஷ்லாம் வந்து நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கினாலுமே வந்து அந்த டேஸ்ட் வராதுங்க. ஸோ உங்களுக்கு என்ன டிஷ் தெரியுதோ அதை சிம்பிளாக செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கனாலே வந்து எல்லாம் சந்தோஷமாக சாப்பிடுவாங்கங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.